ஒரு சில நாட்களுக்கு முன்பு, அதாவது டிசம்பர் மாதம் 2 மற்றும் 3 தேதிகளில் நம் நாட்டில் உள்ள ஒரு பெரிய விமான நிறுவனம் நிறைய விமானங்களை ரத்து செய்தது. கிட்டத்தட்ட 300 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. அந்த விமான நிறுவனத்தின் பெயர் இண்டிகோ. இதனால் என்ன நடந்தது? ஒருவர் ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்ற நிலையில் விமானம் ரத்தானதால் மற்ற விமானங்களில் எப்படியாவது இடம் பிடிக்க வேண்டும் என்று ஓடினார்கள். அதிக புக்கிங் செய்தார்கள். தேவை அதிகமாகும் போது விலையும் அதிகமாகும் அல்லவா? அதுதான் இங்கேயும் நடந்தது. டிக்கெட் விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்தது. சாதாரணமாக ரூபாய் 5,000 அல்லது ரூபாய் 6,000 இருக்கும் விமான டிக்கெட்டுகளின் விலை திடீரென்று 4 மடங்கு முதல் 10 மடங்கு வரை உயர்ந்தது. டெல்லியில் இருந்து கொல்கத்தாவுக்கு போக ஏர் இந்தியா விமானத்தில் நடுவில் கவுஹாத்தியில் 3 மணி நேரம் நின்று சென்றதால் ஒரு டிக்கெட்டின் விலை ரூபாய் 59,500 வரை உயர்ந்தது. பெங்களூரில் இருந்து மும்பை செல்ல ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் ரூபாய் 31,100 வரை டிக்கெட்டின் விலை உயர்ந்தது. மும்பையில் இருந்து டெல்லி செல்ல ஆகாசா ஏர் விமானத்தில் கிட்டத்தட்ட 30,000 வரை டிக்கெட்டின் விலை உயர்ந்தது. சாதாரணமாக ரூபாய் 6,300 இருக்கும் டிக்கெட்டுகளுக்கு இவ்வளவு அதிக விலையா? இது ஏன் நடந்தது என்றால், மக்கள் அவசரமாக வேறு வழி இல்லாமல் எவ்வளவு விலை கொடுத்தாலும் பயணிக்க தயாராக இருந்தார்கள். விமானங்கள் ஏன் ரத்தாகின? இதற்கு காரணம் இண்டிகோ நிறுவனத்தின் பெரிய தவறான திட்டமிடல் என்று பைலட்ஸ் யூனியன், அதாவது விமானிகள் சங்கம் சொல்கிறது. விமானிகள் அதிக நேரம் வேலை செய்தால் சோர்வடைவார்கள். சோர்வாக இருந்தால் விபத்துகள் நடக்க வாய்ப்பு உண்டு. அதனால் விமானிகள் எவ்வளவு நேரம் வேலை செய்யலாம், எவ்வளவு நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று அரசு சில புதிய விதிகளை கொண்டு வந்தது. FDTL, flight duty time limitations. இந்த விதிகள் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டு நவம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டாயமாக அமலுக்கு வந்தன. இண்டிகோ போன்ற விமான நிறுவனங்களுக்கு இந்த விதிகளை அமல்படுத்த நிறைய நேரம் இருந்தது. ஆனால் அவர்கள் தாமதமாக தயாரானார்கள். இந்த புதிய விதிகளை பின்பற்றினால் அதிக விமானிகளை வேலைக்கு வைத்திருக்க வேண்டும். ஆனால் இண்டிகோவிடம் போதிய விமானிகள், குறிப்பாக முக்கியமான கேப்டன்கள் இல்லை. விதிகள் சொல்வது போல போதுமான ஓய்வு இல்லாமல் விமானிகளை பறக்க வைக்க முடியாது. அதனால் நிறைய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மிஸ்டர் CS Randhawa, விமானிகளின் சங்க தலைவர் சொன்னார், திடீரென்று இத்தனை விமானங்களை ரத்து செய்ய முடியாது. இது முழுக்க முழுக்க திட்டமிடல் இல்லாததால் தான் விமான நிறுவனம் முன்கூட்டியே புதிய விதிகளுக்கு தயாராகவில்லை. பயணிகளின் கஷ்டங்கள். விமான நிலையங்கள் பயணிகளால் நிரம்பி வழிந்தன. மக்கள் இருக்கைகள் கிடைக்காமல் தரையில் அமர வேண்டிய நிலை ஏற்பட்டது. பெங்களூரு விமான நிலையத்தில் பேசிய அதிகாரி ஒருவர், பல பயணிகள் இரவு முழுவதும் விமான நிலையத்திலேயே தூங்க வேண்டியிருந்தது. வயதானவர்களுக்கும் குழந்தைகளுடன் வந்த குடும்பங்களுக்கும் இது பெரிய கஷ்டத்தை கொடுத்தது என்றார். இண்டிகோ நிறுவனத்தின் இந்த தவறான திட்டமிடல் நிறைய பயணிகளின் நேரத்தையும் பணத்தையும் நிம்மதியையும் கெடுத்துவிட்டது. அரசாங்கத்தின் விதி அல்லது வேறு எந்த விதியாக இருந்தாலும் அதை சரியான நேரத்தில் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இப்பொழுது நான் சொல்வது என்னவென்றால், பொறுப்பை தட்டி கழித்தால் அது நமக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும்.